அவித்த வித்து முளையாதான் தாண்டவ கோணை. பக்தி அற்றவர் கதி அடையார் அப்போ தாண்டவ கோணை. வேக வச்ச வச்சு வேக வைத்த ப விதை முளைக்காது. ஆக எது எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. அவித்த வித்து முளையாதான் தாண்டவ கோணே, பக்தி அற்றவர் கதி அடியார் தாண்டவ கோணேன்னா. அப்போ பக்தி செலுத்தினான், யார் மேலே செலுத்தினான்? ஒன்று அருணகிரிநாதனாக இருக்கலாம், ஒன்று அகத்தீசனாக இருக்கலாம், ஒன்று கா புஜண்ட மகரிஷியாக இருக்கலாம், ஒன்று நந்தீசனாக இருக்கலாம். ஆக யாரேனும் ஒரு மகான் மீது பக்தி செலுத்த வேணும். என்ன கேட்க வேணும் ஆசானிடம்? நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும், நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும், இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ சொன்னார், ஒரு உபாயம் சொல்லணும், ஒரே வார்த்தை தான். அப்போது எனது திரு எனது ஆசான் அவன் திருவடியை நீ பக்தி கொள், முருகப்பெருமான் திருவடியை பற்றினால் நிச்சயம் கடை தருவான்னு சொன்னார். காட்டில் குரத்தி பிரான் பதத்தை கருத்தை புகட்டில் வீட்டில் புகுது மிக எளிது. எளிதுன்னு சொல்ல மிக எளிது. முருகா சர்க்குருநாதா, இந்த பாவி ஒரு பார்வை பார்வை சொன்னால் போதும். ஏன்டா யாரா சொல்லி கொடுத்ததுன்னா? ஒருத்தன் சொன்னான், ஓகர் ஒரு ஒருத்தன் சொன்னான், வயசானவன் கிழவன் சொன்னான். ஒரு வார்த்தை, முருகா அடியனுக்கு ஞான சித்திக்க வேணும், சர்க்குருநாதா உன்னை நான் உணர வேண்டும், நான் என்னை உணர வேண்டும். ஏன் என்னை உணருன்னா நம்ம மனசு சொல்லும், கோடிக்கணக்காக பொருள் இருக்கும், நம்ம நீடிச்சிருப்போம் நினைப்போம். அடே மடையா மன சொல்லும், அறிவு சொல்லும், முருகா என்ன நான் உணர்னா போகிறேன். அப்போ என்ன உணருன்னா என்னன்னு கேட்டான். நாளைக்கு இருப்போமா, இந்த நொடி பொழுது என்ன ஆகும்னு தெரியாது. ஆக நம்ம உணரக்கூடிய அறிவு முருகன் நான் தரேன், முருகப்பெருமான் தரணும். அப்போ முருகா என்றால் சர்க்குருநாதா என்றால் தம்பி இந்த மாதிரி நடக்கப் போகுது உணர்த்துவார். கோடிக்கணக்காக பொருள் இருக்கடா, உனக்கு விபத்து வர போகிறான், அப்போ எப்படி தப்பிக்கிறதுனா நான் உன்னை காப்பாற்றுறேன். இப்போ எங்கே பார்த்தாலும் விபத்து, என்ன காரணம்? முருகா அகத்தீசா நந்தீசா என்று வாகனத்தை எடுக்க மாட்டான். அப்படி மெய் மறந்து எடுப்போம். அப்படி எடுக்க வண்டி எடுக்கக்கூடாது. கா வாகனத்தை தொடும் போதே அகத்தீசா என்று சொன்னால் வாக விபத்து இருக்காது.